குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய டிசம்பர் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும், என்ன பரிகாரம் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான், அதாவது ஏழரை சனியினுள்ள கடைசி காலகட்டங்களில் மகரம் இருந்துட்டு இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு மார்ச் மாதம் அப்படின்னா ஏழரை சனி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆக போகுது உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் அந்த குரு சுக்கிரனோட பரிவர்த்தனையாக இருக்குது. இப்போ ஐந்தாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாத துவக்கத்தில் இருக்குதுங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் அங்க நீசம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடகத்துல செவ்வாய் எப்பவுமே பலம் இழந்த ஒரு சூழ்நிலை தான். இந்த மாத துவக்கத்துல செவ்வாய் நீசமா இருக்கிறாரு. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல கேது பகவான். ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல புதனும் சூரியனும் இணைவு. இங்க புதன் வக்ரமா இருக்கிறாருங்க. ஒன்பதாம் அதிபதி பதினொன்று இருக்கிறது நல்லது. ஆறு கூடியர் பதினொன்று இருக்கிறதுமே ஒரு நெகட்டிவான விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் வக்ரமாக இருக்குது, அவ்வளோதான். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான், உங்களுடைய ராசிக்கு எல்லா விதத்திலும் யோகத்தை தரக்கூடிய கிரகம். ராசிக்கு பன்னிரெண்டுல மறைவு இருந்தாலும் பரிவர்த்தனையில பலமாக இருக்குது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த அமைப்புகளின்படி பார்க்கும்போது அந்த சுக்கிரன் பலமாக தான் இருக்கார் அப்படிங்கிறத எடுத்துக்கிடணும். ஓகே, இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனைன்னு ஒரு வார்த்தை சொன்னோம் இல்லையா, அந்த பரிவர்த்தனைக்கு உண்டான பலன் இதோட முடியுது. அந்த டிசம்பர் ரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான தனுசு ராசியிலேருந்து உங்களுடைய ராசியான மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இப்போ தொழில் ஸ்தானாதிபதி ராசியில, புத்திர ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ராசியில. ரொம்ப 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 நல்ல காலம் இது.
ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ண முடியும் உங்களால். சுக்கிரன் ராசிக்குள்ளே வந்துட்டாலே அப்படி ஒரு நல்ல விஷயம். அதாவது மகர மகரத்துக்கு சுக்கிரன் தான் நல்ல கிரகம். எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நல்லதை செய்யணும்னா சுக்கிரன் மட்டும்தான். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் மகாலட்சுமி வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீரும். அது நீங்கள் எந்த வழிபாடு பண்ணுறீங்க, எந்த கோயிலுக்கு போகிறீங்க, என்ன பரிகாரம் பண்ணாலும் மகாலட்சுமி வழிபடாமல் உங்களுக்கு பிரச்சனை தீராது அப்படிங்கிறதும் ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த சுக்கிரன் ராசிக்குள்ளே வந்து அமர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். கூடுதல் தகவல் என்னென்னா, குருவினுடைய பார்வையில் அந்த சுக்கிரன் இருக்குதுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி அந்த செவ்வாய் நாலு பதினொன்றுக்கு அதிபதி, அவர் பாதகாதிபதி ஏழில் நீசம் பெற்றிருக்கிறாரு. வக்கரமும் ஆக போகிறார் ஆறாம் தேதி. செவ்வாயை பற்றி பேசணும்னா பேசிட்டே போகலாம், அதுக்கு ஒரு தனி பதிவாகவே கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ செவ்வாய் அந்த செவ்வாய் வக்கரமாச்சு அப்படின்னா கடகத்தில் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் வக்கரமாகி வக்கர பயிற்சியாகி கடகத்துலேருந்து மிதுனத்துக்கு ரிவர்ஸில் போவார். அப்புறம் மறுபடியும் மிதுனத்துலேருந்து மறுபடியும் கடகத்துக்கு வருவார். வக்கர நிவர்த்தியாகி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலங்கள் இந்த ரெண்டு ராசிக்குள்ளேயே சு இந்த செவ்வாய் சுத்த போகுது. இது வந்து ஏஸ் யூஷுவலாக வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய நிகழ்வு கிடையாது, நிகழ்வு கிடையாது. இது அன்யூஷுவலாக நடக்கக்கூடியது. ஆறு மாதமெல்லாம் ஒரு ராசிக்குள்ளே இருக்கிறார் செவ்வாய் அப்படின்னா அது அன்யூஷுவல். நாற்பத்தஞ்சு நாளில் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டே இருப்பார். ஓகே, ஸோ அப்போ அந்த செவ்வாயை பற்றி தனியாக ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ ஏழாம் இடத்துல செவ்வாய் வக்ரமாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆறாம் அதிபதி பதினொன்றில் ஒன்பது கூடியர் பதினொன்றில் இருக்கிறது நல்லதுன்னு சொன்னோம் இல்லையா? அந்த புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. புதாதித்ய யோகம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு பதினோராம் இடத்துல. சூரியன் பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் ராசிக்கு அஷ்டமாதிபதி அவர் பதினொன்னுல இருந்து நல்லது செய்யலினாலும் பிரச்சனைகளை தராம தான் இருந்தார். இப்போ அந்த சூரிய பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு நகர்வு. சூரியன் பன்னெண்டுக்கு வந்துட்டார். அப்போது அட்டமாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் மறையிறது யோகம்தான், நல்லதுதான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஸோ இந்த அமைப்புகளுக்குள்ளதான் மகரம் இருக்குது. இந்த மாதத்தில் இந்த கிரகங்கள் தான் பயிற்சி ஆகுது. இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சுக்கிர பகவான் ஐந்தாம் அதிபதி ராசிக்குள்ளே வந்தாச்சு டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதியே. பிரிந்த குழந்தைகள் உங்களை தேடி வருவார்கள். குழந்தைகள் மட்டும் இல்லை, காதலனோ காதலியோ அந்த காதல் சம்பந்தமான விவகாரங்கள் சரி செய்யப்படும். உங்களுடைய முகமே ரொம்ப அழகாகும், தேஜஸாக மாறுவீங்க. இதெல்லாம் மனசுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ரொம்ப காலமாக ரொம்ப வருஷமாக ஒரு நபரை சந்திக்கணும் சந்திக்கணும்னு விருப்பப்பட்டுட்டே இருப்பீங்க, சந்திக்க முடியாமே போயிட்டு இருந்திருக்கும்.
அது இந்த காலகட்டம் நடக்கும். உங்களுக்கு மனசுக்கு எது சந்தோஷத்தை தருதோ, எது திருப்தியை தருதோ, அதாவது எது மன நிறைவை தருதோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. அதே போல் இந்த காலகட்டம் ஷேர் மார்க்கெட்டில் உங்கள் பெட்டிங் இந்த மாதிரி, அதாவது இன்விசிபிளாக முதலீடு பண்ணக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஒரு பெட்டிங் பண்ணுறீங்க, லாட்ரி எடுக்கிறீங்க, இந்த மாதிரி எதுனாலும் சரி இன்விசிபிளாக அதில் ஏதாவது ஒரு நம்மளுக்கு ப்ராஃபிட்டு, பெரிய ப்ராஃபிட் எதிர்பார்த்து பண்ணுவோம் இல்லையா, அது கண்டிப்பாக அந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உண்டாகும் அதனால. சரிங்களா? இது வரைக்கும் என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதையெல்லாம் நீங்கள் மற்றவங்ககிட்ட வெளிப்படுத்துவீங்க. எனக்கு இப்படி தான் இருக்கணும், இதுதான் பண்ணணும் அப்படின்னு வாய் விட்டு மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைகளுடைய ஆதரவு பூரணமாக கிடைக்கும். குழந்தை தான் உலகம் உங்களுக்கு அப்படிங்கிற அளவுக்கு உங்களை மாற்றுறதுக்கு உண்டான வேலையை அந்த குழந்தைகள் செய்வாங்க. குழந்தைக்காக தான் இருக்கிறேன் நான் அப்படின்னு நினைக்க வைக்கும் இந்த காலகட்டம். ஸோ அதெல்லாமே பாசிட்டிவான ஒரு சூழல். அதே போல் இந்த காலகட்டம் யாரும் உங்களை ஏமாத்திட முடியாதுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு முன்னாடி யாராவது உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, உங்களை மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த விஷயம் கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நினைக்கிறது எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள், நினை பண்ணுறது எல்லாமே நியாயமாக, நேர்மையாக, சந்தோஷமாக, நிம்மதியாக பண்ணக்கூடிய விஷயங்களுக்குள்ளதான் மனசே லயிக்கும். ஸோ அதை இடையூறு பண்ணக்கூடிய நபர்கள் யாருங்கிறத ஈஸியாக காட்டி கொடுத்துருந்த காலகட்டம். இப்போ இதுக்கு முன்னாடி இவங்கனால தான் நம்ம இவ்வளவு நெகட்டிவாக இருந்தோம், இப்போ இந்த உறவு நம்மளுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவுக்கு வர வைக்கும். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, ஒரு வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இந்த உறவு கூட பழகலாமா வேணாமா, இந்த உறவு வேணுமா வேணாமா, என்ன ஏது, என்ன தொழில் பண்ணலாம், எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எந்த முடிவாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் அந்த முடிவை தீர்க்கமாக எடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு யாருக்கிட்டையும் போய் ஆலோசனையெல்லாம் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும், உறுதியாக நடக்கும். அது ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது பரணி பூரம் பூராடத்தில் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடத்திட்டு இருந்தால் கண்டிப்பாக அது முழு பூரணமான நல்ல முடிவாகவே இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஜமாய்க்கலாம். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, நல்ல நாலேஜ் உண்டாகும். அதே போல் படிப்பு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் முன்வைக்காமல் மற்ற எல்லா விஷயங்களையும் அவங்க கற்றுக்குவாங்க. நிறைய நட்பு வட்டம் உண்டாகும். அது எல்லாமே ஓகே. உடல் ஆரோக்கியத்தை கவனிக்கணும், உடலை நல்லா பார்த்துக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், ஓவர் வெயிட் போடக்கூடாது, ஹெல்த் கான்சியஸாக இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் வரும். நீங்கள் சொல்லாமையே அந்த குழந்தைகள்லாம் அந்த வேலையை செய்ய ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் நம்ம கண்ணில் பார்க்குறக்கே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆல்ரெடி கொஞ்சம் அந்த மாதிரி இருந்தது, இன்னும் அது அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. என்ன, இந்த காலகட்டம் பத்தாம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறதுனால எந்த அளவுக்கு இந்த விஷயங்கள் உங்களை தேடி வருதோ அதே போல் தொழில் சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும். அதனால ஒர்க் டென்ஷன் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டம். எதை செய்யணும் எதை விடணும்னு தெரியாத ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு விஷயங்கள் நம்மளை தேடி வந்துடும். இப்போ நம்ம ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும், இதை செய்யலாம் அதை விடலாம் அதை ஒன்று. அப்போது இங்கே வந்து நம்ம எதை வேணும் எதை வேணாங்கிறத கிளியராக முடிவு எடுக்கணும் இல்லையா? நான் தெளிவாக சொல்கிறேன், இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் தான் கொடுக்கும். யாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஒரு முடிவுக்குள்ளே போயிட்டீங்கன்னா கட கட கடன்னு அதை நோக்கி போயிட்டே இருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் உங்களுக்கு உண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸ்ட்ராங்காக நீங்கள் நம்பலாம், ஸ்ட்ராங்காக நீங்கள் நம்பலாம். ஓகே, அடுத்த பாருங்கள், நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் பத்து குழுவராக இருக்கிறதுனால, அவர் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால எந்நேரமும் தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கும் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய விஷயங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதே நேரத்தில் குடும்பத்திற்காகவோ குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் இருக்கும். குடும்பம், வாழ்க்கை துணைக்கு, நண்பர்களுக்கு, அம்மா அப்பா இப்படி யாருக்கும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டீங்க. முதல்ல உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், உங்களுடைய குழந்தை, இதுதான் மைண்டில் இருக்குமே தவிர மற்ற விஷயங்களை நம்ம கவனிக்க மாட்டோம். அப்படி கவனிக்காத போது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமைகள் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் உண்டு. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்பவே அதிகம் உண்டு. சரிங்களா? அதுக்கு காரணம் அடுத்து வரக்கூடிய அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் காரணம் தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் அதிபதி நாலு கூடியவர் இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காரு. நீசமான செவ்வாய் ஆறாம் தேதி வக்ரம் அடையுது. செவ்வாயினுடைய பார்வையில தான் அந்த சுக்கிரன் இருக்குது, குருவினுடைய பார்வையில் இருக்குது. செவ்வாய் பாதகாதிபதி, குரு இந்த ராசிக்கு மூணு கூடியவர், அதே போல விரையாதிபதியும் கூட. அப்போது கணவன் மனைவிக்குள்ள சரியான பேச்சுவார்த்தை இல்லாமல் போகும் பட்சத்தில் அது சண்டை சச்சரவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது. கணவன் மனைவி உறவுல மட்டும் விரிசல் வராமல் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ரெண்டு உறவுகள் இது பாதிக்கப்படும். கணவன் மனைவி உறவு, பார்ட்னர்ஷிப், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கீங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப்பும் பாதிக்கப்படும். நண்பர் நண்பர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது என்ன சண்டை போட்டாலும் நம்மளை தேடி வந்துடுவாங்க, அதில் பிரச்சனையே கிடையாது. சரியா? ரெண்டு நாள் சண்டை இருக்கும், மூணாவது நாள் நம்ம தேடி வந்துடுவாங்க. என்றைக்கும் நான் உங்கள் மகரத்துக்கும் மகரத்துக்கு நண்பர்களோட பெருசாக ஒத்து போகாது. ஆனால் நாலு நாள் விட்டாலும் அஞ்சாவது நாள் தேடி வந்துடுவாங்க.
ஆனால் பெருந்தன்மையை நம்ம ஏற்றுக்கவும் செய்வோம். அது மகரத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் பிஸ்னஸ் பார்ட்னரையும் வாழ்க்கை துணைகிட்டையும் கொஞ்சம் அந்த விஷயங்களில் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும், அவங்க கண்டிப்பாக விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. ஏன்னா அந்த வக்ரம் பெற்ற செவ்வாய் உங்கள் ராசிநாதனான சனியும் பார்க்குது. இப்போ அவங்க சொல்படி நீங்கள் இருக்கணும், அவங்க சொல்கிறத கேட்கணும், அவங்க சொல்கிறதுக்கு சரின்னு சொல்லணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை மைண்டில் உள்வாங்கிக்கோங்க, அதன்படி நடந்துக்கோங்க, அதுதான் நல்லது. செவ்வாயினுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு இருக்குது. பாதகாதிபதி இந்த பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கும்போது நல்லதா சார் இது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா பத்தாம் இடத்தை பார்க்கலாம். தொழிலில் டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே இருந்தாலும் ஃபைனல் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் தான். அதனால் அதை பற்றி ரொம்ப யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடந்துடும். செவ்வாயினுடைய பார்வையை பற்றி யோசிக்க வேண்டாம். ஆனால் உங்களுடைய ராசிநாதனான சனியை செவ்வாய் பார்க்குறாரு இல்லையா? ஸோ இது என்ன செய்யும்னா, எந்த இடத்துல கோவப்படணும், எந்த இடத்துல கோவப்படக்கூடாது, எங்கே விட்டு கொடுக்கணும், எங்கே எகிரி அடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம அந்த சமயோஜிதமாக யோசிக்காமல் எல்லா பக்கம் மொத்தமாக கோவப்படுறது, மொத்தமாக வேகமாக ஒரு விஷயத்தை செய்கிறது, எனக்கு தெரியும் எல்லாம் தெரியுமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஒரு விஷயத்தில் போயிட்டு அந்த அந்த வேகம் அப்படிங்கிறது ஆகாது. மித வேகம் மிக மிக நன்று. இது வாகனத்தில் மட்டும் கிடையாது, செய்யக்கூடிய செயல்லையும் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ராசியும் பார்க்குது, ராசிநாதனையும் பார்க்குறாரு செவ்வாய். அப்படிங்கும்போது அந்த வேகத்தை முடிந்த அளவு குறைச்சிக்குங்க, போதும். அடுத்ததான் புதன் பகவான் பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. வேலையில் நிறைய அலைச்சல்கள் பார்த்துருப்பீங்க இதுக்கு முன் முன்பு. பாஞ்சாம் தேதிக்கு மேலே அந்த அலைச்சல் சுத்தமாக குறையுது. ஃப்ரீயாக போகிறீங்க. வேலையில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் நல்லபடியாகவே கிடைக்கும். வேலையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாயிடும். மேலதிகாரிகளும் உங்களுக்கு நல்ல ஆதரவாக இருப்பாங்க. தந்தை வழி ஆதரவும் உண்டாகும். தந்தைக்கு இடமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. தந்தைக்கு காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அது தீரும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மடையை மேன்மை அடையும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பயந்துக்குவீங்க, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ. அந்த பயத்தை மட்டும் வெளியே காட்டிக்கிட்டாமல் இருந்தால் போதும். பயப்பட வேணாம், உடம்புல ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கீங்க. அதெல்லாம் ஏழரை சனியில் ஜ ஜென்மச்சனி கடந்து இப்போது குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் சனி, அதுவும் முடிய போதும். ஃப்ரீயாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறிடும், பயப்பட வேண்டாம். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளில் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி ஆறு கூடியவர் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடந்தால் மட்டும் கொஞ்சம் சிவியராக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் தற்போதைய கோச்சாரத்தில் மகரத்துக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி, அவரும் லாபத்தில் தான் இருக்கார். முதல் பதினாறு நாட்கள் லாபத்தில், அதன் பின்பு அவர் விரயஸ்தானத்துக்கு போகிறார். ஸோ அதுவும் நல்ல விஷயம்தான். வம்பு வழக்கு பிரச்சனைகள் அது இதுன்னு தான் அதில் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்குமே தவிர, அதில் கொஞ்சம் செலவுல கொடுக்குமே தவிர அது உங்களுக்கு பெருசாக பாதிக்காது. இங்கேயும் தைரியமாக இருக்கலாம். என்ன, தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வரும், தந்தையால் செலவுகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் தீர்க்கமாக இருந்தால் போதும். ஓகே, இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நல்ல கெட்ட விஷயங்கள்.
கெட்ட விஷயங்களை குறைக்கிறதுக்கும் நல்ல விஷயங்களை அதிகப்படுத்திக்கிறதுக்கும் என்ன சாமி பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு புதன்கிழமை போங்க. ரெண்டு பிரிவாக துளசி வாங்கிக்கோங்க. நாலு நெய் தீபம் போடுங்க. போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. புதன்கிழமைக்கு இந்த வழிபாடை செய்யணும். செஞ்சுட்டு வரும்போது இந்த மாதம் உங்களுக்கு அமோகமான மாதமாக மாறும். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.